10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜெர்மனியில் மருத்துவர் ஒருவர் கிறிஸ்துமஸ் சந்தையில் காரை மோதி நடத்திய தாக்குதலில் படுகாயமடைந்த 7 இந்தியர்களுக்கு தேவையான உதவிகளை இந்திய தூதரகம் செய்து வருகிறது. ஜெர்மனியில் மெக்டோபார்க் நகரில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக மிகப்பெரிய ஷாப்பிங் மார்க்கெட்டில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடியிருந்தது. அப்போது ஒரு கார் அதிவேகமாக வந்து மார்க்கெட்டிற்குள் புகுந்து நிற்காமல் சென்றதில் குழந்தை உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். அவர்களில் பலருடைய நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. காரை தாறுமாறாக ஓட்டி தாக்குதல் நடத்தியவர் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த மனநல மருத்துவர் தலேப் என்று தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் காரை மோதி நடத்திய தாக்குதலில் இந்தியர்கள் 7 பேர் படுகாயம் அடைந்த நிலையில் 3 பேர் சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டனர். காயமடைந்த இந்தியர்களின் குடும்பத்தினரை பெர்லினில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், ஜெர்மனியில் நடத்தப்பட்ட தாக்குதலை இந்தியா வன்மையாக கண்டிக்கிறது. 5 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயம் அடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். காயமடைந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு வேண்டிய உதவிகள் செய்யப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.